இன்றைய மாணவ சமுதாயம் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய முதல் கடமை எது? நகரத்தை நல்ல விதமாக மாற்றுவதா, அல்லது கிராமங்களை முன்னேற்றுவதா, அல்லது நமது கலாச்சாரத்தை காப்பாற்றுவதா, பெரியவர்களை மதித்து சந்தோஷமாய் வைத்துக் கொள்வதா? எல்லாமே முக்கியம்தான். ஆனால் எது முதல் கடமை என்கிறதான் கேள்வி.
மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. நான் சொல்றேன் சார், மாதா பிதா குரு இவர்கள் மூவருமே நம் தெய்வங்கள். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். அதாவது அம்மா அப்பாவோட அன்பும் அப்பாவோட அறிவும் இருந்துச்சுன்னா நல்ல பேர் வாங்கலாம், நல்ல பேர் இருந்துச்சுன்னா இந்த ஊரையே வாங்கலாம். வாழ்க்கைன்ற விளக்கை ஏத்துற பெத்தவங்களை மதிச்சாதான் சார் அந்த வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும்.
Super, very good.
Thank you sir.
Sir, நான் இன்னைக்கு நான் காலையில் அவசரமாக கோயிலுக்கு போகிறதுக்கு காரில் ஒரு ஒரு ஃப்ரெண்டோட போயிட்டு இருந்தேன் சார். ஒரு சிக்னலில் கார் நின்றுச்சு. இந்த பக்கம் வர கார்லேருந்து ஒருத்தன் கார் கண்ணாடி இறக்கிட்டு ஹாய்ன்றான். இந்த பக்கம் போகிற கார்லேருந்து ஒரு லேடி ஹலோன்றான். என்ன சார் கொடுமை இது? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவர்கள் தம்பதியர்கள். நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு அவன் வரான், டே ஷிஃப்ட்டுக்கு இந்த ஒய்ஃப் போயிட்டு இருக்காங்க சார். அவ்வளோதான் சார் அவங்களுக்கு அறிமுகம். இவங்களுக்கே இந்த கதின்னா அந்த புள்ள வீட்டில் இருக்க எந்த சிக்னல்ல அது மீட் பண்ணும் சார்? இதுதான் இன்றைய நகரம் சார். பெரியவங்களை மதிக்கணுன்றது கிராமத்துல வேட்டியை மடிச்சு கட்டியிருந்தா இழுத்து விட்டுறாங்க சார் கிராமத்துல. இன்னைக்கும் அங்க ஒன்றும் கலாச்சாரம் கெட்டு போகல. ஆனா இந்த நகரத்துல தான் எல்லாமே சீரழியுது. ஏன்னா இங்க பணம் விளையாடுது சார், நேரம் இல்லைன்றாங்க.
ம் ம்
எதை நோக்கி ஓடுறாங்கன்னு எனக்கே புரியல சார்.
இனங்களில் மாற்றம் இருக்கலாம், மனங்களில் மாற்றம் இருக்கலாம், விழிகளில் மாற்றம் இருக்கலாம், மொழிகளில் மாற்றம் இருக்கலாம், ஏன் மனிதரில் கூட மாற்றம் இருக்கலாம். ஆனால் கலாச்சாரத்தில் மாற்றம் ஏனோ?
ம்
இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் என்கிறார்கள். இல்லை இல்லை, கலாச்சாரம் என்பதுதான் உண்மை.
சார், சுதந்திர தினம் என்னைக்கு சார் கொண்டாடுறோம்?
ஆகஸ்ட் பதினஞ்சு, ஜனவரி இருபத்தாறு,
குடியரசு தினம், மகளிர் தினம் என்னைக்கு கொண்டாடுறோம்?
மார்ச் எட்டு,
தியாகிகள் தினம், தெரியல உங்களுக்கு,
ஜனவரி ஜனவரி முப்பது.
கொஞ்சம் யோசிக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, மனித உரிமை தினம் என்னைக்கு கொண்டாடுறோம்? உங்களுக்கும் தான் ஐயா, நீங்களும் பதில் சொல்லலாம்.
இந்த கேள்வி உங்களுக்கு தான். நல்ல வேலை தெரிஞ்ச கேள்விலாம் எனக்கு.
உங்களுக்கும் தான்.
கை கொடு. தெரிஞ்ச கேள்விலாம் எனக்கு, தெரியாத கேள்விலாம் உங்களுக்கு.
சும்மா இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரிலாம் உங்கள்கிட்ட கேட்டுட்டு பெரிய கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது.
ரெண்டு பேர்ல யாருக்கு பதில் தெரியுதோ யார் வேணா சொல்லலாம். மனித உரிமை தினம் என்னைக்கு கொண்டாடுறோம்?
இதெல்லாம் நான் படிச்சுட்டே வரலையே, சும்மா கேள்வி கேட்டுட்டு வந்து. அதாவது என்னன்னைக்கு கொண்டாடணுமோ அன்னன்னைக்கு நாங்கள் கொண்டாடுகிறோம் இல்லையா?
காதலர் தினம் என்னைக்கு கொண்டாடுறோம்?
ஐயா எனக்கு தெரியுமே, எவ்வளோ சூப்பரான கேள்வி.
இது சூப்பரான கேள்வின்னு சொல்றீங்க.
பிப்ரவரி பதினாலு இப்போ கூட போச்சே.
தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்னைக்குன்னு தெரியல. தியாகிகள் தினம்க்கு கொஞ்சம் யோசிச்சாரு, என்னைக்குன்னு தெரியல. ஆனா காதலர் தினம் பற்றி கேட்டா மட்டும் டக்குன்னு பதில் வருது. உங்க நிகழ்ச்சியின் தலைப்பு என்ன? மாறுவோம் மாற்றுவோம்.
ஆமாம்
மாற்றுவதற்காக நீங்க வந்திருக்கீங்க இங்க.
ஆமாம்,
முதல்ல நீங்க மாறணும் இல்லையா?
வெரி குட், அப்படி போடு
முதல்ல நீங்க மாறணும்.
சார், இவங்க சொன்னாங்க, உங்களை கேட்டாங்களே இவ்வளோ கொஸ்டின். இவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியாக தான் படிச்சுட்டு வந்தாங்க. இல்லைன்னா கேட்ட தெரியுமா இவங்களுக்கு? இந்த நிகழ்ச்சி நடக்கிறதா தானே படிச்சுட்டு வந்தாங்க.
ஒரு நிமிஷம். பிறக்கும் போது யாருமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு பிறக்கிறது இல்லை. ஒருத்தர்கிட்ட இந்த விஷயத்தை கேட்டுதான் நம்ம கத்துக்கிறோமே தவிர நம்ம நமக்கே எல்லாமே தெரியுது. அதாவது மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சி நடத்துற இவங்க கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும்ன்ற தலைப்பு கொடுத்திருக்கிற இவங்களுக்கு தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்னைக்குன்னு தெரியாத இவங்க காதலர் தினத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இவங்க முதல்ல மாறணும் தான் என்னுடைய கருத்தே தவிர, இவங்க இவங்க மாறிட்டு தான் இவங்க மற்றவங்களை மாத்தணுன்றது தான் என்னுடைய கருத்தே தவிர அவங்க மேல நான் தப்பு சொல்ல வரல. ஒரு சின்ன பையன் ஒரு மேக்ஸ்ல ஒரு சிம்பிள் ஃபார்முலா கேளுங்க, A plus B whole square எடுத்துக்கோங்க. போய் கேட்டீங்கன்னா டக்குன்னு பதில் வராது, கொஞ்சம் முழிப்பான். அதுவே லவ் ஃபார்முலா என்னன்னு கேட்டு பாருங்க. Pickup, drop, escape.
Pickup.
Drop, escape, இதுதான் வந்து இன்னைக்கு லவ் ஃபார்முலா. இளைஞர்கள் இடையே தோன்றக்கூடிய காதல் வந்து நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் மாதிரி இருக்கு. நான் உன்னை நினைச்சேன், நான் என்னையே மறந்து போயிட்டேன். நான் உன் தங்கையை நினைச்சேன், நான் உன்னையே மறந்து போயிட்டேன். இன்னும் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. காதலன் சொல்றான் காதலி கிட்ட, நீ கட்டின புடவையோட வா, நான் உன்னை ஏத்துக்கிறேன். நான் கட்டின புருஷனோட வந்தாலும் நீங்க என்னை ஏத்துப்பீங்களான்னு கேட்கிறா அவ உடனே.
போடு. இப்படி கலாச்சாரம். இதே மாதிரி தான் கடற்கரை ரெண்டு காதலர்கள் பேசிக்கிட்டாங்க.
காதலன் வந்து சொல்றான்,
உங்கள் ரெண்டு பேருக்கு வேறு வேலையே கிடையாது. யார் யார் என்னென்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறதுண்ணா
ஐயா கலாச்சாரம் இப்படிலாம் கெட்டு போகுதுங்கிறதுக்கு சில உதாரணங்களை தருகிறோம் நாங்கள்.
உதாரணம்.
பெரியோர் சொல் வார்த்தை அமிர்தம், இது பழமொழி. இன்னைக்கு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நீங்க இருக்கீங்கன்னா யாருங்க காரணம்? உங்க அப்பா அம்மா. முதல்ல அவங்க செஞ்ச தியாகத்துக்காக மதிக்கணும் சார். இடுப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா சார்? ஒருவனுக்கு அத்தனை விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் அத்தனை தெரிந்தாலும் எவ்வளவு செல்வம் பெற்றவனாயினும் அவனுக்கு ஒரு சிறந்த பெரியவரின் துணை இல்லாமல் போனால் அவன் சீர்கெட்டு அழிவான் என்பதே அதன் பொருள். இன்னொரு விஷயமும் இருக்கு சார், அவங்களோட அனுபவம். எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி பிறந்தவங்க தான் பெற்றோர்கள். அவங்கள வந்து எவ்வளவோ அவங்களுக்கு அனுபவங்கள் இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, வீட்டில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் நீங்க செய்றீங்க, ஆனா அதை செய்யும் போது அந்த பெற்றோர்கள் கிட்ட ஒரு சின்ன ஆலோசனை கேளுங்களேன், அதுல என்ன தவறு இருக்கு?
ம்
முதியோர் இல்லம் அப்படின்றத வந்து ஏன் சார் நீங்க அன்னையர் இல்லம்னு மாத்தக்கூடாது? அந்த பக்கமா வர்ற மாணவர்கள் அதை பார்த்த உடனே அவங்களோட அம்மா ஞாபகம் வரும் சார். அம்மாவை நம்ம இந்த இடத்துல வந்து விடக்கூடாதுன்னு ஒவ்வொரு மாணவருக்கும் அந்த பேரை படிக்கும் போதே அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி தோன்றும். நம்ம அம்மாவை இங்க இடத்துல வந்து விடக்கூடாது.
முதியோர் இல்லத்தில் அன்னை மட்டும்தான் இருக்காங்களே, அப்பா எல்லாம் இல்லையா?
அன்னைனா அம்மான்னு கிடையாது சார். நமக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுற எல்லாருமே அன்னையர் தான். அப்படி இருக்க பட்சத்துல உங்க அப்பா உங்களுக்கு சாப்பாடு போட்டாங்கன்னா அப்ப அவங்களும் அண்ணன் தானே?
ம்
அதே மாதிரி நம்ம அப்பா அம்மா விளக்கு மாதிரி சார். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் தான் அந்த விள அந்த அவங்களோட உழைப்பை தான் அந்த எண்ணெயா வித்து ஊட்டுறாங்க ஊத்துறாங்க. அந்த எண்ணெய் முடிஞ்ச உடனே அந்த விளக்கு அணைஞ்சிரும். அப்ப நாம தான் சார் எண்ணெயா இருக்கணும். அவங்களே நம்ம திரும்பி எண்ணெயா இருக்கணும்னு நம்ம வந்து வற்புறுத்த கூடாது.
விளையாட்டுத்துறை எடுத்துக்கோங்க சார். விளையாட்டுத்துறையில் டென்னிஸ் ஆடுறாங்க சார் பெண்கள்லாம்.
ம்
அவங்க போடுற உடை எப்படி சார் இருக்கு? முட்டிக்கு மேலே. அந்த விளையாட்டை பார்க்க பாதி பேர் வராங்கன்னா அவங்க போட்டிருக்க உடையை ரசிக்கிறதுக்கு மற்ற பேர் வராங்க. அந்த டென்னிஸ் ஆடுறவங்க முழுசா போட்டு ஆடினா ஆட்டம் வராதா சார்?
உடம்பே நமக்கு நிலை இல்லை, என்னைக்காவது போக போகிற உடம்பு இது. அப்படிங்கும்போது எதுக்கு தனித்தனியாக நம்ம ரசிக்கணும்? அதெல்லாம் அதெல்லாம் மறந்துட்டு டென்னிஸ் மட்டும் பாரு.
ம்
கார்னரில் விழுந்த பந்தை கார்னரில் விழுந்த பந்தை ஓடி வந்து அவள் எடுக்கிறா பாரு, என்ன ஃபோர்ஸ் கொடுக்குறா அவ. கையில் கட்டவரிலேருந்து நுனி இந்த விரல் வரைக்கும் அவள் ஃபோர்ஸ் கொடுத்தா தான், மைண்டையும் ஃபிசிக்கையும் அப்ளை பண்ணா தான் அங்கேருந்து அடிக்கிற பந்தை ஓடி வந்து அவ எடுக்க முடியும். அப்படி ஓடி வந்து எடுத்தோன்னே எத்தனை கிளாப் விழுது தெரியுமா? அது அவள் எடுத்த பந்துக்குத்தானே தவிர அவளுடைய ஆடைகளுக்காக அல்ல. பார்க்கின்ற பார்வை சரியாக இருந்தால் எப்படி வேணாலும் இருக்கும்.
சார்.
ம் ஜிம்னாஸ்டிக் வந்து இதை விட மோசமாக ட்ரெஸ்ஸு கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம்,
உடம்பை வளைச்சி கிளச்சி பண்ணணும். எப்போவுமே நாம் எதையும் அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கணும்.
ரஷ்யன் பேலேன்னு ஒரு டான்ஸ் இருக்குது.
ஆமாம்
அதை பார்த்தீங்கன்னா இறுக்கமான உடை தான் அணிஞ்சிருப்பாங்க.
ஆமாம்.
அதுவும் அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை கையில் தூக்கி தலையில் சுற்றி ஒரு விரல் எடுத்து தொப்புன்னு கிளப்படுவான். அது வந்து அந்த இடத்துல ஒரு பெண்மையை நான் பார்க்கவில்லை. அத்தனை ஆடியன்ஸுக்கு மத்தியில் தூக்கி அவளை அப்படி தூக்கி கையில் கையில் நிப்பாட்டுறான். அப்படி கையில் நிப்பாட்டி அப்படி தூக்கி போட்டு இந்த கையில் பிடிக்கிறான். இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான வேலை. நீ அதை பார்க்கறத விட்டுட்டு டைட்டாக போட்டிருக்காளே டைட்டாக போட்டிருக்காளே அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
இல்லையா?
திரைப்படம் எடுக்கிறாங்க சார், கோடி கோடியா கொட்டி எடுக்கிறாங்க.
ஆ ம்
அந்த நடிகைக்கு மட்டும் ஏன் சார் அவ்வளோ கஞ்சத்தனம்?
ம்
அதுக்கும் கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணாதான் என்ன?
நாகரிகம் வளர்பிறையானது, உடைகள் தேய்பிறையானது, அவ்வளோதான்.
ம் பெரிய திரை வேணாமா? டிவியில் நீங்கள் எப்படி ப்ரோக்ராம் வருது?
ஆமாம் சார், நிகழ்ச்சின்னு எடுத்துக்கோங்க, நடன நிகழ்ச்சி. அதுக்கு வர நடுவர்கள் எப்படி சார் உடை அணிஞ்சிட்டு வராங்க? இவ்வளோண்டு சார் முட்டிக்கு மேலே உடை அணிஞ்சிட்டு அதை வேற இழுத்து இழுத்து விட்டுக்கிறாங்க.
ம் ம்
அது மட்டுமா, இங்கேருந்து முத்தங்களை பறக்க விடுறது.
ம்
ஸோ அவங்க பேச்சை பாருங்க, ஹாய் மச்சான், ஹாய் மாமா, ஹாய் அப்படின்னு கத்துறாங்க. என்னை கேட்டால் சினிமாக்கு சென்சார் இருக்கிறத விட ஃபர்ஸ்ட் மீடியாவுக்கு தான் சார் கொண்டு வரணும் சென்சாரை. சென்சார்னு ஒன்று எதுக்கு சார் வச்சுருக்காங்க?
ம்
ஏன் ஸ்கூலில் உள்ள எல்லாருமா சேர்ந்து சென்சார் போர்டு வாசலில் போய் உட்காரலாமே.
ம்
ஒரு நாள் என்னானாலும் பரவாயில்ல, நீங்கள் போகணும், ஹெட்மாஸ்டரை பார்த்து சொல்லணும், சார் சமீபத்தில் ஒரு திரைப்படம் பார்த்தேன், கண்ணா பின்னான்னு ட்ரெஸ் போட்டிருக்காங்க, கேட்க யாருமே இல்லையா சார், நம்ம பள்ளிக்கூடத்துலேருந்து எல்லாரும் போகணும், வீட்டில் உள்ளவங்களும் வரணும், வெளியில் வந்து ஒரு புரட்சியை பண்ணினால் ஒரு விழிப்புணர்ச்சி வந்தால் தான் முடியுமே தவிர, இல்லைன்னா நமக்கு என்ன வந்தது பார்த்துட்டு போவோமே அப்படிங்கிற எண்ணம் வரும்.
சூப்பர் யோசனை. இப்போ இதே மாதிரி தான் ஒரு மூமெண்ட் ஒன்று நடந்தது. அதாவது வந்து எக்ஸ்னோரான ஒரு அமைப்பு இருக்குது சென்னையில். அங்கே என்ன பண்ணாங்க, இந்த ஜெமினி ஃப்ளைஓவர், பெரிய ஃப்ளைஓவர் இல்லையா, அங்கே ஃபுல்லாக சினிமா போஸ்ட்டு, எல்லாம் ஆபாச போஸ்ட்டு, இந்த பக்கம் எல்லாம் லேடிஸ் காலேஜ். என்ன பண்ணாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு அஞ்சு நாள் இதுக்காக மெனக்கிட்டாங்க. ஏகப்பட்ட லாரியை ஏற்பாடு பண்ணாங்க. கொண்டு வந்து தண்ணி அந்த போஸ்ட்டு மேலே அடித்து போஸ்டர்லாம் கிழிச்சு அந்த இடத்துல நல்ல வேர்டிங்ஸ்லாம் போட்டு, இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஜெமினி ஃப்ளைஓவர் கீழே ஒரு போஸ்ட்டு கூட பார்க்க முடியாது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து செஞ்சால் நம்மளால் இதை காப்பாற்ற முடியும். இத்தனை க பள்ளிகள், இத்தனை கல்லூரிகள், அத்தனை மாணவர்களும் எது எதுக்கோ போகிறாங்க. ஏன் ஒரு நாள் எல்லா கல்லூரி மாணவர்களும் கல்லூரி மாணவிகளும் சேர்ந்து போகக்கூடாது?
சீக்கிய
இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம்ல இன்னும் போயிட்டே இருந்தா, இது மாதிரி புத்தம் புது சிந்தனைகள் கிடைச்சா, இது மாதிரி ஒவ்வொரு தமிழும் நினைச்சா இருபது வருஷம் இல்லை, இன்னும் ரெண்டே வருஷத்தை நம்ம நாடு வல்லரசு ஆகும் சார்.